ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் திருநெல்வேலி 4 வேலிருந்து ஒரு 11 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது. திருநெல்வேலி 4 வேலிருந்து 11 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய கருங்குளம் என்ற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் வீடுகள், ஆரம்ப சுகாதார நிலையம், ஆஃபீஸ், காம்ப்ளெக்ஸ், இதர வீடுகள், இப்படியான ஒரு நல்ல ஒரு இடத்துல 2.25 ஏக்கர் ரோடு முகப்பு, ஆஸ்பத்திரியோட நேர் ஆப்போசிட்டில் காம்ப்ளெக்ஸ், அடுத்த வீடு, அந்த வீடோடு சேர்ந்த லேண்ட், வீடோடு சேர்ந்து பாருங்கள். அந்த கார்னருடைய பின்னாடி இருந்தே வேலி ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரூம் வந்து அந்த பக்கம் உள்ளது. அந்த ரூம் வந்து நமக்கு வரும் இந்த இடத்தோடு சேர்ந்து அப்படியே அந்த மஞ்சள் கலர் அடிச்சிருக்கு. அது வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் சுமாராக 600 அடி. சுற்றிலும் வேலி போட்டிருக்காங்க. ஃப்ரண்டில் கொஞ்சம் இடம் காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. 2.25 ஏக்கர் பட்டாவும் சுமாராக 4 முதல் 5 ஏக்கர் வரைக்கும் புறம்போக்கு. இது எல்லாமே சேர்ந்து தான் கவர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த புறம்போக்கு வந்து வேறு யாரும் எடுத்து அனுபவிக்க முடியாது. காலங்காலமாக இவங்க கையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா வற்றாத 2 கிணறு. கிணறுங்கும்போது சின்ன கிணறு இல்லை, வீடியோவில் பாருங்கள், மிகப்பெரிய கிணறு. இந்த இடங்கள்ல வந்து இந்த கருங்குளம் ஏரியாலாம் ஒருபோதும் தண்ணி ஒருபோதுமே வற்றாதுங்க. ஏன்னா தாமிரபரணி ஆறு, இது டைரக்டாக கிளை ஆறு கிடையாது, தாமிரபரணியுடைய மெயின் ஆறு கருங்குளம் வழியாக தான் ஓடுது. இந்த லேண்டோட மிக அருகாமையிலே தாமிரபரணி ஆறு ஓடுது. ஸோ இதனால இங்குள்ள குளங்கள் எல்லாமே எப்போதும் ஃபுல்லாக தான் இருக்கணும். கம்ப்ளீட்டாக இங்கே வந்து நஞ்சை தான் பயிரிடுவாங்க. kanyakumari மாவட்டத்தை போல் இந்த இடங்கள் பார்க்கறதுக்கு எப்போவுமே வயல் நெல் பயிர்கள் பயிரிட்டு நஞ்சை நிலமாகவே இருக்கும். புஞ்சை குறவுங்க. நல்ல ஒரு ரோட்டு முகப்பு, 600 அடி ரோடு முகப்பு இருக்குது. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான், ஒரே ஒரு கையெழுத்து தான் இருக்குது. உள்ளே வந்து நாவல் மரம், மாமரம், தேக்கு, தென்னை மரங்கள், சப்போட்டா, இப்படி பலதரப்பட்ட மரங்கள் கொஞ்சமாக இடத்துல வச்சுருக்காங்க.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 60,000 ரூபா கேட்குறாங்க. ஏன்னா இது வீட்டு மனை விடக்கூடிய இடம். ஒரு சென்ட்டுக்கு 60,000 ரூபா கேட்காங்க. பேசுனா குறைக்கலாம். உங்களுக்கு 4 ஏக்கர் வந்து புறம்போக்கு, சுமார் குறைந்தது 4 ஏக்கர் இருக்குங்க, அதிகபட்சம் 5 ஏக்கர் வரை இருக்குது. ஸோ இதை 4 ஏக்கர்னு பார்த்தா இந்த புறம்போக்கு ஒருபோதும் இவங்க கையிலிருந்து போகிறதில்லை. இந்த புறம்போக்கு நீங்கள் வேறு லெவலில் செய்கிறது வந்து உங்களுடைய என்ன சொல்லலாம், அது வந்து ஆள்படி இந்த மாதிரிப்பட்ட இருந்தால் பல காரியங்கள் இதை செய்திடலாம். பட் 2.25 ஏக்கர் பட்டாவாக இருக்குது, தனிப்பட்டா, ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கனால இதை பிளாட்டு போட்டால், பிளாட்டு போடுறதுக்கு தான் ரொம்ப ஏற்ற இடம். பிளாட்டு போட்டு சேல்ஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு பேக்கில் உள்ள அந்த 4 to 5 ஏக்கரை நீங்கள் வச்சுட்டு ஒரு சைடில் ஒரு பாதை மட்டும் போட்டுட்டு பேக்கை வந்து நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். வீட்டு மனை போடுறதா இருந்தால் இந்த 2.25 ஏக்கர் மட்டும் வீட்டு மனை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிடலாம். ஸோ ஒரு சென்ட் வீட்டு மனை அப்படிங்கும்போது 60,000 ரூபா தான் உள்ளது. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, இடம் கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா இந்த ரேட்டில் கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா வாங்குறவங்களும் சம்பாதிக்கணும் இதை வச்சு. ஸோ அதுக்கு தகுந்தபடி நாங்கள் செய்து தரலாம். Okay, thank you.